நல்லவா ஒருவரை ஜெயிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு எது ஆகாது என்றால் நீ நல்ல வாழறது ஆகாது என்றால் நல்ல வாழ்ந்துததற்கு பதில் சொல் அதுதான் உங்களுக்கு கொடுக்கிற பதில் நீ நாசமா போவன்னு சொல்றவங்க முன்னால நாசமா போறதா நீ நாசமா போவன்னு சொல்றவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டுறது தானே பதில் இல்லாமல் போவதா வாழ்ந்து காட்டுவது தான் வாழ்ந்து காட்டுவதற்கான வழி எப்ப வரும் தெரியுமா மனதிற்குள் நன்றி உணர்வை மிகப்பெரிய நன்றி உணர்வுக்குள் வா என் உன் பெற்றோர்களின் மீது நன்றி உன் ஆசிரியர்களின் உலகத்தின் மீது நன்றி செலுத்து இறைவனுக்கு நன்றி சொல் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல் நன்றி என்பது ஒரு மந்திர பவுடர் அதை வீசு உனக்கு என்ன திரும்பி வருகிறது என்று பார் இன்னிலிருந்து ஆரம்பி மூணு நாள் வச்சுக்க இருப்பதற்கு நன்றி சொல் தாய் தந்தையரை எதிர்த்து பேசாத காயப்படும் என்பதற்காக உன் வாழ்க்கையில் காயம் ஏற்படும் என்பதற்காக சொல்லுகிறேன் கவனம் அவங்களுக்கு நீ நீ அது தான் ஆனால் சொல்லும் வார்த்தை பிரபஞ்சம் குறித்து வைத்திருக்கும் என்னைக்காவது ஒரு நாள் அப்படி வரும் திரும்பி ஆசிரியர்களை குறை சொல்லி பேசாதே பேசாத ஒண்ணு நினை எல்லா டீச்சர்ஸும் நல்லவங்கன்னு நான் சொல்ல வரல எனக்கு கிடைச்ச கெமிஸ்ட்ரி டீச்சர் மாதிரி உனக்கு கிடைக்க கிடைச்சிருப்பாங்களான்னு தெரில ஆனால் அவங்க நல்ல டீச்சர் என்னன்னு தெரில எனக்கு என் என்னை பார்த்தா அவங்க அப்படி சொன்னாங்க நான் படிக்கும்போதெல்லாம் சொன்னாங்க உருப்பட மாட்டேன் இப்படி பார்த்தேன் நான் எந்த வாய் உருப்பட மாட்டேன்னு சொன் சொல்லுச்சோ அந்த வாயிலிருந்து பாராட்டு வாங்க நானே அப்போ தான் அந்த ஸ்கூலை விட்டு வெளில போனேன் நான் வாங்கறேன் நான் ஆனாலும் அவங்க மனசை நான் ஜெயிக்கவே இல்லைங்க கடைசி வரைக்கும் ஜெயிக்கல பிரைஸ் வாங்குறதால எல்லாம் ஒருத்தங்க பெரிய ஆளா வந்துட முடியாது தெரியுமா டீச்சருங்க சரி முடிவு பண்ண ப்ளஸ் டூ முடிஞ்சு வெளில ஆகணும் எப்படி இந்த டீச்சரை ஜெயிக்கிறது முடிஞ்சு போச்சு அவங்க ரிட்டையர் அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன் எப்படி ஜெயிக்கிறதுப்பா உருப்பட்டுட்டேன்னு எப்படி சொல்றது திட்டி சண்டை போட்டு சொல்றதா நன்றி சொல்லிப்பா சே தேங்க்ஸ் சொன்ன என்னங்க அர்த்தம் ஸ்தோத்ரம் என்ன அர்த்தம் வாழ்த்து நன்றி இந்த பிறந்து பிறக்க வைத்ததற்கு நன்றி இந்த தாய் தகப்பனை கொடுத்ததற்கு நன்றி இந்த ஆசிரியர்களை கொடுத்ததற்கு நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி இன்றைக்கு காலையில் என்னை உயிரோடு வைத்திருப்பதற்கு நன்றி இனி காலைல கண்முடிக்கும் போது இந்த உலகத்துல அஞ்சு லட்சம் பேர் செத்து போனாங்க செத்து போனாங்க அஞ்சு லட்சம் பேர் ஆந்திரால நேத்து நைட்டு பஸ் வந்துச்சு பஸ்ல இருபது பேர் இறந்துட்டாங்க எரிஞ்சு குழந்தைகள் இளம் பிள்ளைகள் உங்களை போல பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவர்களுக்கு தெரியுமா அந்த இரவு தான் அவர்களுடைய கடைசி இரவு என்று இறைவன் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார் உயிரோடு வைத்திருக்கக்கூடிய இறைவனுக்கு நன்றி நீ சாப்பிடுவதற்காக நீ சம்பாதிப்பதில்லை உன் பெற்றோர்கள் சம்பாதிக்கிறார்கள் அந்த சம்பாதிப்பதிலே நீ உணவு உண்கிறாய் அந்த உணவுக்கு நன்றி சம்பாதிக்கும் உன் பெற்றோருக்கு நன்றி அவர்களை உயிரோடு வைத்திருக்கக்கூடிய இறைவனுக்கு நன்றி நன்றி சொல்லக்கூடிய பழக்கம் குழந்தைகளை இன்றிலிருந்து கொள்ளுங்கள் டோன்ட் டேக் இட் ஃபார் கிராண்டட் நான் இன்றைய இளைஞர்களை பார்க்கிறேன் யூ டேக் இட் ஃபார் கிராண்டட் இந்த வயதை நீ கிராண்டடாக நினச்சிக்கிட்டு இருக்கிற டோன்ட் டேக் இட் ஃபார் கிராண்டட் இன்னும் இருபது வருஷத்தில் இதோ நான் இங்கே நின்றுட்டு இருப்ப என் வயதில் நின்று இருப்பாய் இருபது வருஷம் இப்படி போயிடும் இதோ பதினேழு வயசு ஓடலை அப்படி ஓடிடும் இன்னொரு பதினேழு வயசோ முப்பத்தஞ்சு வயதில் வந்து நிற்பேன் உனக்கு முன்னால் இப்படி உட்கார்ந்து இருப்பார்கள் அடுத்த தலைமுறை காலம் அப்படி போயிடும் டோன்ட் டேக் இட் ஃபார் கிராண்டட் எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன் உனக்கு தெரிந்த கதை தான் முடிந்தால் கொள் கடவுள் வந்து முடிவு பண்றார் ஒரு இனத்தை காப்பாற்றணும்னு முடிவு பண்றார் அந்த இனத்தை காப்பாற்றணும்னா ஒரு ஆள் வரணும் ஒரு ஒருத்தன் பிறக்கணும் அதுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பாவை தேர்ந்தெடுக்கிறார் அந்த ரெண்டு பேருக்குமே இணைவை ஏற்படுத்துகிறார் அவர்கள் மூலமாக ஒரு குழந்தையை பிறக்க வைக்கிறார் அந்த குழந்தை பிறக்கின்ற பொழுது அது வயிற்றிலே வந்த பிறகு வந்ததற்கு பிறகு அந்த தாய்க்கு அசிரீரியாக கடவுள் பேசுகிறார் இந்த குழந்தை பிறக்கின்ற வரை நீ திராட்சை ரசம் அருந்தக்கூடாது நீ நல்ல கவனி குழந்தைகள நான் இதை பிரார்த்தனையோடு சொல்கிறேன் இதில் கொஞ்சம் நுவான்சஸ் இருக்கு சில நுட்பங்கள் இருக்கு இதை புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயா இன்னிலிருந்து நீ புது பிறவி நான் புரிஞ்சுக்கிட்டதுல நான் புது பிறவி திராட்சை ரசம் அருந்த கூடாது எஸ்பிபி எஸ்பிபி இருக்கல பாலசுப்ரமணியம் சார் நல்லா பாடுவார் அவர் சொல்வார் நான் பாடுறதுக்கு முன்னால் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன் ஓ அது அவருக்கு பொருந்தோம் யா பேசுறதுக்கு முன்னால் நான் பாடுறதுக்கு முன்னால் என்ன மாதிரி தொண்டை இருக்கிறவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா தொண்டை கட்டிடும் எல்லோருக்கும் எல்லாம் பொருந்தாது சில பேருக்கு வந்து லெமன் பொருந்தும் சில பேருக்கு லெமன் பொருந்தாது சில பேருக்கு மச்சம் பொருந்தும் சில பேருக்கு பொருந்தாது எது பொருந்தாதோ அதை செய்யக்கூடாது எல்லாவற்றையும் பொதுப்படையில் நீ கொள்ளவே கூடாது பல நேரங்களில் எல்லாவற்றையும் பொதுப்படையில் கொள்கிறாய் பொதுப்படையில் கொள்ளக்கூடாது உனக்கு என்பது ஸ்பெசிபிகேஷன் உனக்கு எது ஆகாதோ அது பக்கத்தில் போகக்கூடாது இந்த குழந்தை பிறக்க போது கடவுள் சொல்லுகிறார் திராட்சை ரசம் இவனுக்கு ஆகாது நீ குடிக்கக்கூடாது அம்மாவுக்கு ஆணை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவன் தலைமுடியை வெட்டக்கூடாது இது ஆணை குழந்தை பிறக்கிறான் அம்மா திராட்சை ரசம் அருந்தலை தவத்தோடு அந்த குழந்தையை பெரு பெறுகிறார் குழந்தை வளர்கிறான் உங்கள் வயசுக்கு வரான் பதினேழு வயசு அப்படி வரான் திடகாத்திரமாக அவன் தலைமுடி அப்படி வளர்ந்துருக்கு அவன் சிங்கம் இருக்குல்ல சிங்கத்தினுடைய தாடையை அறுத்து தாட எலும்பை எடுத்து அந்த தாட எலும்ப தன்னுடைய ஆயுதமாக வச்சுருந்தவன் அவன் பேர் சிம்சோன் பெரிய வீரன் அவனுக்கு எது ஆகாதுன்னு சொல்லிச்சு கடவுள் சில பேர் இருப்போம் ரொம்ப பலவீனமானவர்கள் மனதளவில் அன்பு கொஞ்சம் தூரமாக தான் வச்சிருக்கோம் அவங்க ஆற்றல் வெளிப்படுகின்ற வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் கூடாது கொஞ்ச கெட்டு போயிடும் காலடியிலேயே கிடக்கும் அனுப்புனா என்னையா துரத்துறப்பார் யாரா வரவா அதுக்காக தான் துரத்துறப்போ அன்பு பல பேரை பலவீனப்படுத்தி விடுகிறோம் இருபத்தி வருஷம் ஒரு பெண் கணவன் விட்டுட்டு போயிட்டான் அதுக்கப்புறம் பத்து வருஷம் தன் செல்வத்தை எல்லாம் வேறு ஒரு ஏதோ ஒரு ஆணினுடைய அன்பிற்காக இழந்தாள் எங்கட கவுன்சிலிங் வருது அவகிட்ட கேட்டேன் இவ்வளவு புத்தி இருக்குது இல்ல வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒரு ஒரு ஆள் வந்து உன்னை ஏமாத்திட்டு போயிட்டான் அதுக்கப்புறம் பத்து வருஷத்துல இன்னொரு ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டு சொத்தெல்லாம் அழிஞ்சிட்டு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வந்து நிக்கிற இல்ல மேடம் அவர் ரொம்ப அன்பா பேசினாரு மேடம் என்ன பேசினாரு நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாரு மேடம் என்ன யாரும் கேட்டது இல்ல மேடம் சாப்பிட்டியான்னு கேட்ட என்ன சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்லு சாப்பிடலன்னா சாப்பிடலன்னு சொல்லு ஊ நீ என்ன கேட்டுட்டான்ட்டு பிச்சைக்காரம் பாத்திரத்துல பிரசாதத்தியா போடுவ இல்ல நீ போய் உக்காந்துக்குவியா தெரிய வேண்டாம் சுயமரியாதை நான் என்னன்னு சத்தம் போட்டு அனுப்புறேன் சில பேருக்கு சிலது ஆகாது ஆசிரியர்கள் என்ன செய்யணும் எது சில பேருக்கு தர சில முரடா இருக்கும் அதுக்கு அன்பு ஒரு மருந்து சில பேர் பலவீனமா இருக்கும் அதுக்கு அறிவுதான் மருந்து எந்த மருந்து யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த மருந்தை அவர்களுக்கு கொடுக்கின்றவர்கள் பெயர்தான் தான் ஆசு குற்றங்களை களைபவர்கள் பிறக்கிறான் அந்த இனமே காப்பாற்றப்படுது அந்த இனத்தின் எதிரிகள் அந்த சிம்சோனை கொள்வதற்காக திட்டம் போடுகிறார்கள் எப்படினாலும் கடவுள் அருள் இருக்கல எப்படி அவனை அழிக்க முடியும் பாருங்க அவன் மனசு அன்பானது இல்ல அவன் ஒரு பொண்ணு மேல லவ் வந்துருச்சு அவனுக்கு அவன் விதி அந்த பொண்ணு அவனை லவ் பண்ணல உலகத்திலேயும் ரொம்ப சோகமானது எது தெரியுமா நாம லவ் பண்றவங்க நம்மளை லவ் பண்ணாம இருக்கிறது இதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஐம்பது வயசு ஆயிடும் அது வரைக்கும் சிந்தி சீரழிஞ்சு போயிடுவாங்க பதினேழு வயசுல புரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுக்க ஆபத்து நேரிடாமல் காப்பாற்றிக்கொள்ளாம் லவ் வந்துருச்சு அந்த பொண்ணை இவனை கவனிக்கலை கவனிக்கலைன்ன உடனே குடிக்க ஆரம்பிச்சிட்ட குடிப்பிழக்கு வந்துருச்சு குடிப்பணக்கம் வந்த உடனே மற்ற அப்படியே கூட சுத்திட்டே இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் வந்து சேர்றாங்க அதில் ஒரு பொண்ணு வந்து சேர்றா அந்த பொண்ணு பேர் தெலீலால் இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கணுன்னா இஸ் நாட் அ லவர் ஷீ இஸ் நாட் அ கேர்ள் ஃப்ரெண்ட் இஸ் அ பெஸ்டி இதுங்கிட்ட சரியுது நிறைய நமக்கு ஒரு பெஸ்டி கிடையாது அதுங்களுக்கு நாம் இருக்கிறோம் உஷாரா இருங்க டோன்ட் லேபிள் யோர் செல்ஃப் கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டடாக இருந்துட்டு போமே அவ வந்து சேர்றா அவளுக்கு அவளும் குடிக்கிறா சிம்சோனோட சுத்தரா எல்லாம் பண்ணுறா பகைவர்கள் சிம்சோனை காயின் பண்ணிட்டாங்க அவனை அழிக்கணும்னு நேரா டெல்ல பார்க்கறாங்க டெல்லால் நீ சிம்சோன் சாவரத்துக்கான வழியை கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன்னா உனக்கு நூறு வெள்ளிக்காசு தரோன்னு நெஜமாக தருவீங்களா நேராக வந்து சிம்சோன் கேட்குற அவ தான் பெஸ்ட்டியாச்சே என்ன வேணாலும் கேட்கலாமே கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சில விஷயங்களை கேட்கக்கூடாது லவர் சில விஷயங்கள் கேட்கக்கூடாது ஒய்ஃப் சில விஷயங்களை கேட்கவே கூடாது பெஸ்ட்டி என்ன வேணாலும் கேட்கலாமே ஹே நீ நீ எங்கேயாச்சா செத்து போவ இப்படி கேட்குது இது இது இருக்குதுல்ல அது கிண்டலாக பார்க்குது எதுக்கு இல்லை இல்லை நீ சொல்ல நீ எப்படி சாவேன்னு சொல்ல என்ன கயிறால கட்டினா நான் செத்துடுவேன் அன்னைக்கு நைட்டே கயிறால கட்டுறாங்க அறுத்துக்கிட்டு வந்துடுறான் சிரிக்கிறான் டெல்லிலால பார்த்து அவங்க கேட்குறா கயிறாவில கட்டினா செத்து போவேன்ன்னு சொன்னாங்க உயிரோட இருக்கிற இல்லைல்ல என்னை அக்கினி கம்பிகளால கட்டினா நான் செத்துடுவேன் அடுத்து ராத்திரியே கையில கட்டுறாங்க அக்கினி கம்பியில அறுத்துட்டு வந்துட்டான் அவளுக்கு கோபம் வந்துருச்சு ஏய் எப்படி சாவனு கேட்குற தப்பு தப்பாக சொல்லித்தர நீ எப்படி சாவனு சொல் விழுந்து அழுகுறாங்க இப்போ இந்த இந்த சிம்சோனை என்னன்னு சொல் பைப்பில் படித்து பாருங்க நான் இந்த சிம்சோ எனக்கு பையங்க எனக்கு எனக்கு பொண்ணு கிடையாது வயிற்றில் நெருப்ப வச்சுக்கிட்டு நான் படிக்கிறேன் அதை என் பிள்ளையா பார்க்குறேன் நான் சிம்சோனை கடந்து அழுகுறா நீ சொல்லு நீ சொல்லலனா நான் செத்துருவேன் எங்க இருக்கு உயிர்னு சொல்லு அவன் அழுறத பார்த்த உடனே இவனுக்கு மனசு கரைஞ்சிருச்சா அவனை தூக்கி அப்படியே மடியில போட்டுக்கிட்டு அழாத ஏன் அழுகுற நீ உன் உயிர் எங்க இருக்குன்னு சொல்லு நீ எப்படி சாவன்னு சொல்லு இந்த தலைமுடி இருக்குல்ல இந்த தலைமுடியில தான் என் உயிர் இருக்கு ஆற்றல் அதுலதான் இருக்கு போதுமா நிஜமா சொல்றியா நிஜமா மதர் ப்ராமிஸ் மதர் ப்ராமிஸ் அப்படியே எழுந்தா அவனை மடியில போட்டா தலைய கோதனா நல்லா கோதிக்கிட்டே பாவி பைய அந்த கோதனை அன்புல தூங்கிட்டான் கோதனை அந்த பொண்ணு என்ன பண்ணா அதை ஏழா பிரிச்சாலாம் எவ்வளோ முடி இருந்திருக்கும் ஏழா பிரிச்சாலாம் பிரித்து ஏழா ரப்பர் பேண்ட் போட்டு ஒவ்வொரு சடையாக அறுத்து எடுத்திருக்கான் இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான் தண்ணி வேற அன்பு வேற தலகோதல் வேற தூங்கிட்டான் காலையில் எழுந்து பார்க்கின்ற பொழுது மொட்டையடிக்கப்பட்டிருந்தான் பைபிள் எழுதுகிறது ஒரு சிங்கமாக தன்னை உணர்ந்திருந்த சிம்சோன் அன்று காலை ஒரு கோழி குஞ்சு போல் பதட்டத்துடன் தன்னை உணர்ந்தான் எல்லாற்றலும் போயிடுச்சு அவங்க கிட்ட டெல்லியில் அவ காணோம் அவன் நூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டா இவனை வந்து பிடிக்கிறார்கள் சிறையில் போய் அடைக்கிறார்கள் சிறையில் கம்பிகளால் கட்டப்படுகிறான் கம்பிகளை அறுத்துட்டு அப்படி நிக்கிறான் இருந்தாலும் இருக்கு அவங்க கிட்ட உடனே யார் வந்தாலும் அடிக்கிறான் யார் வந்தாலும் அடிக்கிறான் அதனால அந்த கண்ணு தான் கண்ணை ரெண்டு இதையும் நோண்டிட்டாங்க குருட்டு பறவி பறவை போல் அலைறான் போய் ஜெயில போட்டான் தலைமுடி இழந்து கண்கள் நோண்டப்பட்டு அவ்வளவு பெரிய வீரன் இறைவனால் மிகப்பெரிய தாளந்து அளிக்கப்பட்ட சிம்சோன் ஒரு கோழி குஞ்சை போல் கண்கள் தோண்டப்பட்டு சிறையில் கிடக்கிறார் இதை இறைவன் நாடினாரா இறைவன் இதை நாடவே இல்லையே இறைவன் அவருக்கு எல்லா விதமான தாளந்துகளையும் கொடுத்தானே கிராண்டட் ஐ எம் அண்ட்ஸம் மேன் ஐ எம் அ பியூட்டிஃபுல் கேர்ள் ஐ ஹாவ் திஸ் மச் பவர் ஐ ஹாவ் திஸ் மச் ஆஃப் பிரெயின் என்னை யாரும் வெல்ல முடியாது யார் என்னை அழிக்க வந்தாலும் நான் என்னையே கொடுத்தாலும் என்னால் என்னை ஜெயித்து விட முடியும் என்கின்ற பேதமை இந்த இளமை இருக்கிறதா பத்திரம் குழந்தைகளை வண்டி எடுத்துட்டு டுர்னு ஓடாதீங்க எங்க அடிப்பட்ட அப்படி போயிடும் உயிர் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அவ்வளோதான் கட்டாயச் வரைக்கும் அதுலேருந்து மீள முடியாது பயந்து கொள்ளுங்கள் கண்கள் தோட்டப்பட்ட அந்த சிம்சோன் இறைவனிடத்தில் மன்றாட்டு நடத்துகிறான் மறுபடியும் முடி முளைக்கிறது முடி முளைக்கும் தானே அது பெற்றோர்கள் இறைவன் மன்னித்ததற்கான அடையாளம் கண்கள் தோண்டப்பட்டது அவன் குற்றங்களுக்கான அடையாளம் கண்கள் முளைக்குமா முடிதான் முளைக்கும் செய்த குற்றங்கள் நம்மை மறப்பதில்லைன்னு சொன்னல்ல தோண்டப்பட்ட அந்த கண்களை கொண்டு முடி வளர்ந்த அந்த நிலையில் ஆற்றலை கொண்டு மறுபடியும் வருகிறான் அவனை அடிச்சு துவம்சம் பண்ணி அப்படி கட்டி வைக்கிறாங்க அவன் ரொம்ப சத்தம் போட்டு இப்படி முடியுதுங்க அவன் கதை அப்படியே அந்த பெரிய அந்த தூண்களை எல்லாம் இழுத்து கொண்டு அப்படி அவன் அதுல செத்து போறான் பைபிள் ஒரே ஒரு ட்ரிபியூட் கொடுக்குது அவன் உயிரோடு இருந்து அழித்த தீமையானவர்களை விட அவன் இறந்தபோது அவனோடு சேர்ந்து அழிந்த ஏனென்றால் சிறைச்சாலை சேர்ந்து அழிந்த தீமையானவர்கள் அநேகம் இந்த கதையை நான் ஏன் உனக்கு சொல்கிறேன் ஒரு விதத்தில் நாம் எல்லோரும் சிம்சோன்கள் தான் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தாய் தந்தையருக்கு குழந்தைகளாக வந்திருக்கிறோம் இந்த கல்வி நிறுவனத்திற்கு மாணவர்களாக வந்திருக்கிறோம் சேவ் யுவர்

எட்நூறு கோடி மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உலகத்தில் நீ மட்டுமே இந்த இருக்கையில் உட்கார்வதற்கு பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்றால் நீயும் சிம்சோன் தான் பட் அவன் செய்த அந்த பிழையை செய்துவிட